Hello guys, welcome to Cricket Thakavalgal. முன்னாள் CSK பிளேயருக்கு அடித்த ஜாக் பாட்டுங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை அந்த டீம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2024 IPL சீசனில் சென்னை அணிக்காக விளையாடினாரு. 2023, 2024 ரெண்டு சீசன்லையுமே ஒரு முக்கியமான பிளேயர் வந்து CSKவிற்காக ஒரு நல்ல பொசிஷனில் வந்து விளையாடிட்டு இருந்தாரு. ஸோ இந்த சீசன் வந்து மெகா ஆக்ஷனில் வந்து அவரை வந்து பிக் பண்ணல. பட் வந்து இப்போ வேற டீமுக்கு போயிருக்காரு. ஸோ அவர் எந்த டீமுக்கு போயிருக்காரு, எந்த பிளேயர் அப்படின்னு பார்த்தோன்னா அஜிங்கிய ரஹானே தாங்க. இப்போ வந்து சென்னையிலிருந்து KKR அணி மீண்டும் வந்து அவரை வந்து ஏலத்தில் வந்து அடிப்படை விலைக்கு அவர் வந்து ஏலம் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு KKR அணி கேப்டன் பதவி வழங்க போவதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஸோ முன்னாடி வந்து CSKல ஒரு 2 வருஷமா செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து அன்சோல்ட் ஆயிட்டாரு. இரண்டாவது ரவுண்ட்ல தான் KKR வந்து அவரை வந்து பிக் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரை வந்து பிக் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு நல்ல பொசிஷனை வந்து அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு கேப்டன் அப்படின்ற ஒரு பதவியை வந்து அவருக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம CSK ஃபேமிலியில விளையாடிட்டு போன எல்லா வீரருக்குமே ஒரு தனி சிறப்பு, தனி மகிமையே உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படிதான் நம்ம பிளேயர் அஜிங்கிய ரஹானேக்கு இப்போ கேப்டன் பதவி கிடைச்சிருக்கு. ஸோ KKR அணியில வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா வந்து களமிறங்க போறாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒன் டவுன் வந்து களமிறங்க போறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கேப்டன் பதவியும் அவர்கிட்ட வரப்போகுது. ஸோ இந்த சீசன் வந்து அவர் வந்து எப்படி எடுத்துட்டு போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கேப்டன் பதவி கொடுக்கறது மட்டும் இல்லாம வெங்கடேஷ் ஐயரை பார்த்தீங்கன்னா 23 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ மேபி வந்து அவருக்கு கேப்டன் பதவி போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ரிங்கு சிங்கே வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவருக்கு கேப்டன் பதவி போறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ அதனால அஜிங்கிய ரஹானேக்கு தான் சீனியாரிட்டி பார்த்தோன்னா அஜிங்கிய ரஹானேக்கு வந்து கேப்டன்சில வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்தியன் டீமே வந்து வழி நடத்திருக்காரு. ஸோ IPL பல டைம் வந்து பல டீம்களை வந்து வழி நடத்தியிருக்காரு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வைத்துக்கொண்டு அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால மேபி வந்து அவருக்கு கேப்டன்சி பதவி போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால KKR management வந்து ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதனால KKRல அஜிங்கிய ரஹானேக்கு கேப்டன் பதவி போறதுக்கான ஒரு 99% வந்து சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் மீண்டும் அவரை வந்து எடுத்து தக்க வச்சு அவருக்கு ஒரு பொசிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே அவருடைய ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு அவர் வந்து CSK அவருக்கு வந்து பிக் பண்றதுக்கான எந்த ஒரு ஐடியாவுமே அவங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. அதனால தான் வந்து அஜிங்கிய ரஹானேவே எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிரியேட் ஆகல. மேபி வந்து பாத்தீங்கன்னா KKR எடுத்தது ஒரு நல்ல விஷயம் தான். அவர் வந்து ஒரு சீனியர் பிளேயர் வந்து கேப்டன்சி பண்றதுக்கான தகுதி எல்லாமே இருக்கு அப்படின்றதுக்காக அவரை வந்து பிக் பண்ணி இப்போ ஒரு நல்ல பொசிஷன் வந்து அவர் எடுத்துட்டு போக போறாங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமை எல்லாமே வந்து CSK டீமுக்கு தான் சாரும். ஸோ CSK டீம்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பிளேயருமே சும்மா வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அப்படிதான் அஜிங்கிய ரஹானேவும் CSK நல்ல ஒரு பொசிஷன் வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் டவுன், செகண்ட் டவுன், அதுக்கப்புறம் ஓப்பனிங் 3 பொசிஷன்லுமே அவர் வந்து CSK வந்து விளையாட வச்சிருக்காங்க. ஸோ அதிகமாக இம்பாக்ட் பிளேயர்ல தான் அவரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி KKR அணி வந்து கேப்டன்சி பதவி கொடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து இம்பாக்ட் பிளேயரா யூஸ் பண்ண முடியாது. ஸோ கேப்டன்சி பதவி இல்லை அப்படின்னா மேபி இம்பாக்ட் பிளேயரா யூஸ் பண்ணலாம். இல்லைனா லெவன்ஸ்லேயே அவருக்கு இடம் கிடைக்காம கூட போகலாம். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஸோ இந்த மெகா ஆக்ஷன்ல பல டீம் பல பிளேயர்ஸ் வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. பல டீம் வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. நிறைய ஹிட்டர்ஸ் வந்து நிறைய டீம் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த மெகா ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 2025 IPL வந்து வேற மாதிரி இருக்க போகுது, மாசா போக போகுது. நிறைய பார்க்க போகிறோம். நிறைய சர்ப்ரைஸ் இருக்க போகுது, நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு டீம்ஸ் வந்து 10 டீமுமே தரமான டீமை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸாக இருந்தாலுமே குவாலிட்டியான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த டைம் இந்த 2025 ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக ஐபிஎல் சீசன் வேற லெவலில் கலக்க போகுது. எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் முக்கியமான தற்பொழுது முன்னாள் வீரர் இப்போ ஒரு டீமுக்கு வந்து கேப்டன் ஆக போகிறதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.